என் கூட படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் தேர்வில் காப்பி அடிக்கிறாங்க சார், அது ரொம்ப நல்ல மதிப்பெண்களும் வாங்கிடுறாங்க. அது எனக்கு அந்த மாதிரி தோணலை, இருந்தாலும் அது ரொம்ப ஈஸியான வழியாக இருக்குமோ அப்படின்னு தோணுது அப்படின்னு ஒரு நண்பர் பேசினார். அதாவது இந்த ஒரு விஷயத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கணுங்க. அதாவது மற்றவங்க செய்கிறாங்க, அது சுலபமாக இருக்குதுன்றதுக்காக நம்ம அதை தேர்ந்தெடுக்கவே கூடாது. எப்பயுமே ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அது கஷ்டமாக ஈஸியான்னு பார்க்காதீங்க. ரொம்ப கவனமாக அது சரியாக தவறான்னு பாருங்கள். அதுதான் ஒரு நல்ல புரிதலை கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் நாமளே நம்ம தோட்டத்தில் விதை போட்டு விளை வச்சு வர கத்திரிக்காயிலேருந்து நீங்கள் ஒரு சாம்பாரோ ஒரு கூட்டோ வச்சு செஞ்சு சாப்பிடும்போது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு நிம்மதியும் அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமும் கடையில் போயிட்டு ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து வீட்டில் செய்யும் போது நிச்சயமாக கிடைக்காது. நீங்கள் அதை உணர்ந்து உணர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி தான் வயதான நம்முடைய தாய் தந்தை இருக்காங்கல்ல, இதுக்கு இன்னொரு உதாரணத்தையும் நமக்கு சிறப்பாகவே சொல்லலாம். வயசான ஒரு அப்பா அம்மா நமக்காக கஷ்டப்பட்டு எவ்வளோ உழைச்சி அவங்க வாழ்க்கையை முழுக்க நமக்காக பார்த்து கொடுத்து நம்மளை உயர்த்திட்டு இன்றைக்கி அவங்க முடியாமல் அந்த உடல் ஆரோக்கியமற்று கிடக்கிற பொழுது அந்த அவங்கள வந்து நம்ம ஒரு குழந்தை மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 1000 பேர் 1000 சொல்லட்டும், சொத்துக்காக பார்த்துக்கிறான், இல்லை 4 பேர் நல்லவன் சொல்லணுன்றதுக்காக பார்த்துக்கிறான், இல்லை வேறு ஏதாவது என்ன வேணால் விமர்சனங்கள் வைக்கட்டும், அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம தாய் தந்தையருக்கு நாம் உண்மையாக அவங்களுக்கு செய்கிற அந்த பணிவிடை வந்து கடவுளை நம்ம கண்ணில் பார்த்ததில்லை. நம்முடைய வாழ்கிற பொழுது நமக்கு கடவுள் அப்படின்னா நம்மளை ஈன்றெடுத்த தாய் தந்தையர் தான். அப்படிப்பட்டவங்களுக்கு நீ வந்து உண்மையாக உழைக்கும் போது அவர்களுடைய காலத்துக்கு பிறகும் எங்கள் அப்பா அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கிட்டேன் அப்படின்ற அந்த மன நிறைவு கிடைக்கும் பார்த்தீங்களா? அது எத்தனை கோடி கொடுத்தாலும் உங்களுக்கு அது கிடைக்காது. ஒருவேளை நீங்கள் அவங்கள சரியாக பார்த்துக்கல அப்படின்னா எங்கள் அப்பா அம்மாவை நம்ம இன்னும் நல்லா பார்த்துருந்துருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரக்கூடாது. ஏன்னா இது வாழ்க்கை ஒரு முறை தான். அதனால் நீங்கள் எது செஞ்சாலும் ஈஸியாக கஷ்டமானு பார்க்காதீங்க, சரியாக தவறான்னு பாருங்கள். அதுதான் வாழ்க்கையில் நம்மளை மிகப்பெரிய இடங்களுக்கு இட்டு செல்லும். எல்லா வகையிலுமே அப்படிதான். ஒரு விஷயத்த ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னால் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் நமக்கு தெரியாது. பக்கத்திலே இருக்கிறதால அடிக்கடி நமக்கு அறிவுரை சொல்கிறதால நம்முடைய தாய் தந்தரினுடைய மதிப்பும் மரியாதையும் அவர்களுடைய அந்த ஒரு அவர்கள் வந்து நமக்கு நிகழ்கால பொக்கிஷம், அதை நம்ம மறந்துடுறோம். வயதான தாய் தந்தரை நம்ம பார்த்துக்கணும். அதை விட ஒரு சிறந்த புண்ணியம் நமக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவங்க செய்கிறாங்கன்றதாக நம்ம செய்ய வேணாம். நமக்கு நிச்சயமாக வந்து சரியாக தவறான்னு யோசிச்சு பார்த்து செய்யக்கூடிய அறிவு இருக்குது. அப்படி நம்ம யோசிச்சு பார்த்து செய்வோம். ஈஸியாக கஷ்டமானு பார்க்காதீங்க, சரியாக தவறான்னு பாருங்கள். அது எல்லாத்துலேயுமே ரொம்ப நல்லது.